சங்கரன் கோவிலின் தலைவி கோமதி அப்படின்ற பேர் ஏன் வந்தது அந்த அம்மனுக்கு? மதி என்றால் சந்திரன், நிலவு அப்படின்ற பொருள். சந்திரனை போன்ற பொலிவான முகம் கொண்ட அம்பிகை அப்படின்னு அர்த்தம். அதோட இந்த அம்பாளுக்கு தவம் புரிய பூலோகம் வரும்போது கூட யாரெல்லாம் வந்தாங்களாம் தெரியுமா? தேவலோகத்துல இருந்த பெண்கள் எல்லாரும் பசுக்களாக உருமாறி அம்பாள் கூட வந்தாங்களாம். பசுக்களுக்கு இன்னொரு பேர் என்ன? கோ. அதனால அம்பாளுக்கு கோமதி என்ற பெயர் வந்தது. இன்னொரு பெயர் என்ன தெரியுமா? ஆவுடை அம்பிகை. ஆ என்றாலும் தமிழ்ல பசு என்ற பொருள் உண்டு. பசுக்களை உடையவள் என்ற அர்த்தமும் வருகிறது. அதனாலதான் இந்த அம்பாளுக்கு கோமதி என்ற நாமம் ஏற்பட்டது. இந்த கோமதிக்கு திங்கக்கிழமையில மலர் பாவாடை அணிவிக்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில தங்க பாவாடை அலங்காரம் செய்யறாங்க. எல்லா கோவில்லையும் அம்பாள் பீடத்துக்கு அடியில அல்லது பாதத்துக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். ஆனா இங்க கோமதி அம்பாளின் சன்னதிக்கு முன் மண்டபத்துல ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. மக்களுக்காகவே இந்த பூலோகத்துக்கு வந்து ஹரியும் சிவனும் ஒண்ணு அப்படின்னு நிரூபிக்க நிரூபிப்பதற்காகவே தவம் இருந்த இந்த இடம்தான் சங்கரன் கோவில். ஆக நாம அனைவரும் சங்கரன் கோவிலுக்கு சென்று இந்த மூன்று தெய்வங்களையும் ஒரு சேர நாம் கண் கண் கொள்ளாத இந்த காட்சியை கண்டு மகிழ்ந்து அவர்களிடம் நமது வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை, பயன் தரும் விஷயங்களை எல்லாம் கேட்டு வளம் பெற்று அருள் பெற்று வாழ்வோம். நன்றி.